அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு ஆன்மீக ஜோதிடர் கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குருவினுடைய பெயர்ச்சி நமக்கு நிறைய வாய்ப்புகளை கிடைக்கும் வாழ்க்கையில். குருவினுடைய பார்வை எவ்வளோக்குள்ள கிடைக்கிறதோ அவ்வளோக்குள்ள தோஷம் போகும். குரு மட்டும்தான் பார்த்தா தான் தோஷம் போகும். குரு ரெண்டாம் வீடு அதிசயம், ரெண்டாம் வீட்டில் உட்கார்ந்தாலும் சரி, ஏழாம் வீட்டில் உட்கார்ந்தாலும் சரி, 11ஆம் வீட்டில் உட்கார்ந்தாலும் சரி, நிறைய நல்லது கொடுப்பார். ஸோ இதெல்லாம் இருக்கும், நிறைய இருக்குது விஷயங்கள்லாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த குரு அந்த 28ஆம் தேதி சித்திரை மாதம் பேர்றார் இல்லையா, 28ஆம் தேதின்றது பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி மார்ச் மே மாதம் 15ஆம் தேதி, அது எல்லாருக்கும் தெரியும். 11th மே 2025 எப்படி போகிறார்? மிதுனத்துக்கு போகிறார். ரிஷபத்திலேருந்து நல்லா எல்லாரையும் கவனிச்ச பிறகு தான் போகிறார். இதில் வேடிக்கை என்னென்னா, மிருகசீஷத்தில் நிற்பார். குரு போய் நிற்கிற கால் யாருன்னா, சப்போர்ட்டர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் கடகத்தில் இருக்கிற செவ்வாய் புனர்பூசம் நிற்பார். சத்தம் போடாக அமைதியாக குருவும் செவ்வாயும் நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா செவ்வாய்க்கு அங்கே பலம் கிடையாது கடகத்தில். குரு காலை நின்றுட்டு அனுப்பிச்சுங்கள பயங்கர பலம். ஏன்னா அங்கிருந்து நேரம் எட்டாம் பார்வையால் சனீஸ்வரனை பார்க்க வேண்டியிருக்கு, சனீஸ்வரன் ராகுவும் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் உடம்புக்கு தைரியம், பலம், மனசுக்கு இதெல்லாம் வேணும் இல்லை. அதுக்காக வேண்டி புனர்பூசம் நிற்கும் போது சரியான ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு செவ்வாய்க்கு. அதே குருவுக்கு செவ்வாய் துணை கிடச்சிருக்கு பாருங்கள், அட்டகாசமாக. இது மாதிரி சைலண்ட் ஸ்பெக்டேட்டர் மாதிரி நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை பண்ணிட்டு சத்தமனாக பண்ணுறாரு. பின்னாடி வந்து ராகு குரு திருவாதிரை நிற்கும்போது, மிதுனத்தில் வர திருவாதிரை வருது இல்லையா, அது நிற்கும்போது அத்தம்படாமல் இந்த இதுக்கு இதெல்லாம் வந்து இந்த ராகு சனீஸ்வரன் மேலே ஏறி போவோம், மாசி மாதத்தில் போவார். அது வரைக்கும் அந்த கும்பத்திலேயே மூழ்கி கிடக்க வேண்டியதான் அவர். அந்த ராகு நட்சத்திரம் நிறுத்தினா சதயத்தில், அதுக்கு பிறகு புரட்டாதி போய் சதயத்தில் நிற்கிற ராகு, ராகு நிற்கிற நட்சத்திரத்துலேயே சதயத்தில் நின்றானா ராகுவும் கூட நிற்கிறார். எப்படி இருக்கும் சனீஸ்வரனுக்கு? சைலண்ட்டாக வாய முடிந்தானா இருக்கிற ஒரு கால் உடஞ்சி போன கால் அதோடு நிற்கும், இல்லைன்னா உடம்புல பகுதி பகுதியாக பிரித்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு ஒரு சத்தம் பண்ணாமல் அமுக்கிடும். அதுவும் பங்க், அது கும்பன்றது பங்க். அது என்ன பண்ணுறதுனே தெரில. எனக்கு மொத்தம் 2.5 வருஷம் கொடுத்துட்டாங்களே, அப்படி இப்படி ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வருஷத்தில் போட்டுக்கிட்டு பண்ணலான்னா கூட பண்ண முடியலையே. நான் எங்கேயாவது வக்கரமாகினா கீழே தானே போனேன், மேலே போக முடியாது. நான் எனக்கு அதிசார போக யோகமும் கிடையாது. சனீஸ்வரன் மொழி பிதுங்கி நிற்கிறது. பகவான் புதன் அருள் சுக்கிரனுடைய அருள்னால் அந்த பாம்பு அடக்க ஒடுக்கமாக இருக்குது. இல்லைன்னா சாப்பிட்டு கேது என்ன பண்ணுறது, உட்காந்துட்டு அங்கேருந்து கும்பத்துலேருந்து இதில் சிம்மத்துலேருந்து உட்காந்துட்டு எப்படாப்பா மிதுனத்துக்கு வர போகிறான்னு பார்த்துன்னு ஒரு பாறை பார்க்குறது பாருங்கள். கண்ணில் ஃபுல்லாக பாய்சன் விஷம். அது பார்த்தோன்னா குரு மங்கி போயிடுவார். அதனால் சுதாரிக்கிறதுக்கு செவ்வாய் கால் நின்று சுதாரிக்கிறார். அருமையாக இருக்குது. அங்கேருந்து தோஷத்தை வேறு போக்குறார். மிதுனத்து பேர்ந்த குரு பேர்ந்திருக்கார் இல்லையா, நேர கும்பத்தில் உட்காந்த ராகு சனியும் பார்த்து தோஷத்தை போக்குறார். அதே மாதிரி கேது பார்த்து தோஷத்தை போக்குறார். ஆனாலும் கேது தன்னுடைய இயற்கையான ஒரு பார்வை, அகல விழித்து பார்வை, அதனால் வர்றது பாதிப்புகள் இதுதான் செய்கிறது. இந்த மாதிரி பெயரக்கூடிய நன்மையில் குரு அதிசாரத்தில் பின்னாடி போவார். எப்போது புரட்டாசி ஐப்பசி இந்த புரட்டாசி மாதத்தில் போவார். புரட்டாசி மாதன்றது பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் வரும், ஆகஸ்ட் செப்டம்பரில் வரும். அது இப்போ டைம் இருக்குது. அது உள்ள அந்த புரட்டாசி மாதம் கடகத்துக்கு அதிசாரத்தில் போயிட்டு அதுக்கு பிறகு வக்கரமாகி கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய பார்ஷியல் டிசம்பர், பார்ஷியல் 2ஆம் தேதி டிசம்பரில் வக்கரமாகி சனீஸ்வரன் வக்கரம் முடிஞ்சு இதெல்லாம் நிறைய இருக்குது. ஆன பிறகு மிதுனத்துக்கு வந்து அங்கிருந்து இதை வக்கரம் முறிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு நல்ல பாறையை பார்த்துட்டு அப்புறம் மறுபடியும் கீழே பயிற்சி கடகத்துக்கு பயிற்சி ஆவார். வைகாசி அடுத்த வருஷம் வைகாசியில் தான் போவார், பெறுவார். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த இதில் அதிகமாக பாதிக்காதது யாருன்னா குரு மட்டும்தான். ஏன் கேட்குறீங்கன்னா, ராகு கேது எப்போ பார்த்தாலும் கை வச்சு குரு சாப்பிடணும் போனோம், இந்த நேரத்தில் போனோம், அந்த சிம்மத்திலேயோ அல்லது பின்னாடி வரக்கூடிய அந்த ராகுவோடு தொடர்பு வரும்போது தான் தொடர்பு ராகுக்கு தொடர்பு வர்றதுக்கு காரணமே ஆகாது. அவங்க 1.5 வருஷ காலம் இருந்து தான் ஆகணும். அதே மாதிரி இந்த குருவும் 1 வருஷம் வரைக்கும் அங்கே இருந்தாகணும். காரணம் இல்லாமல் இந்த கிரகநாதர்கள்லாம் மூமெண்ட்டு பண்ண வைக்கலை. சனீஸ்வரன் ஒரு வழியாக மாசி மாதத்துக்கு பிறகு போயிட்டானா கூட நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ராகு கேதுக்கள் அப்பப்போ 3ஆம் பாறையால் பார்க்குறது, இல்லை 11ஆம் பாறையால் பார்க்குறது, கபக்ஸ் பண்ணிடுவாங்க. இதுதான் வேலை. பவர்ஃபுல் பாலாடு. இவன் நினைக்கிற மாதிரி இல்லை. அவங்களோட கண்ணு காது மூக்கு எல்லாமே சர்ப்பங்களுக்கு துணை போகிறது. அதை அடக்கிறதுக்கு புதனும் சுக்கிரனும் ஒருத்தர் பின்னாடியே உடனே போய் போய் அதை அமுக்கி ட்ராமா ஆடி இதெல்லாம் பண்ணியாதான் நமக்கு கிடைக்கும் வாழ்க்கை. இல்லைன்னா வாழ்க்கை வெத்து போயிடும். பூமியில் பிறந்துட்டு வெட்டியாக உட்கார்ந்து இருக்க முடியுமா? வாழ்க்கையை உப்பு சொப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை எதுக்கு நமக்குன்னு கேட்குற அளவுக்கு ஆகிடும். மனோநிலையை பாதிக்கும். ராகு கேதுக்கள் எது பார்க்குறவங்களோ இல்லையோ மனோநிலையை பாதித்து நம்மளை ஒரு வழியாக ஆக்கிடும். அதுதான் பெரிய பிரச்சனை, அனுபவிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா படைச்சவனான்னு கேட்கணும். அது இந்திரனுக்கே அப்படி தான். இந்த மாதிரி பாம்பு எல்லாருக்கும் பாம்பு தான். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் எல்லாமே கொடுத்துருக்காரு பகவான். அவர் கூட இருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும், அதுக்காக ரசிக்கணும். அதுக்காக வேண்டி இது நவகிரக நாயகங்களோடு கூட இருக்கிறார். இப்பேற்பட்ட தன்மை உள்ள இந்த சம்பந்தப்பட்ட குரு எப்படி கடகத்துக்கு போயிட்டு கண்டப்படாமல் இருந்தார், ஒரு ட்ராமா ஆடினதும், அப்புறம் வக்கரமாகி ட்ராமா ஆடினதும், மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருக்கிற மாதிரி காமினதும், மார்கழி மாதத்து எல்லாம் ஒன்றா பார்ப்பாங்க. தனியப்பா இந்த மாதிரி காரண காரியத்தில் எப்போதுமே சூரியனும் சந்திரனையும் பிராக்கெட் போட்டானா ஜீரோ ஆகிடும். உலகத்தில் எந்த உயிரும் வாழ முடியாது. அதனால் வேண்டி அதை ஐடியா பண்ணி இந்த மாதிரி பண்ணிருக்காரு. பரவாயில்ல, இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம லைஃப் வாழ்க்கையை ஒட்டினோ அமைப்போடு அனுபவிக்கலாம். அதற்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த அளவு உதவி செய்கிறது பார்க்கலாம். இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வருஷம் பெயர்றார் குரு. இந்த வருஷம் பெயர் என்ன கொடுக்க போகிறார் அப்படின்னா நிறைய கொடுக்குறாரு. தோஷங்கள் கலந்ததுக்குனால குரு கொடுத்து நம்ம கைக்கு வராத பாழாக போயிடுறது, அவ்வளோதான். அப்போ தோஷங்கள் என்ன? உன்னுடைய தோஷம்தான் அவருக்கு தடுக்கிறது. மாசை கிளியர் பண்ணாதான் பொருளெல்லாம் சுத்தமாக இருக்கும். நமக்கு தெரியும். இது பஞ்ச பிராணனில் உடம்புல ஓடின்னு இருக்கிறது எல்லாமே மாசில் வரும்போது பாழாயிடுறது. அது சுத்தப்படுத்தலைன்னா உடம்பு பாழாயிடுறது, அவ்வளோதான். அதே மாதிரி பொருள்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்களில் நமக்கு அதிர்ஷ்டங்கள்லாம் அனுபவிக்கணும்னா, அதிர்ஷ்டம் கண்ணுக்கு தெரியாது, அனுபவிக்கணும்னா எல்லாமே கண்ணுக்கு தெரியாது தான், அப்புறம் தான் தெரியும். அதுகள் நம்ம அத்தகைய பேர்களை அடையும் போது மனசு தெளிவாக இருக்கணும். மனசில் குழப்பம் இருக்கக்கூடாது, சிந்தனைகள் தவற விடக்கூடாது. அது ஏதோ ஆசை காட்டி போக ஒரு வழி காட்டினா அது பிரகாரம் போகக்கூடாது. இதில் நம்மளுடைய எண்ணங்களை நிறந்து சேர்ந்து அது எப்படியெல்லாம் செயல்படணும்னு அந்த நேரத்தில் மைண்டில் வரக்கூடிய ஒரு கட்டளை ஆணை, அது பிரகாரம் செயல்பட்டீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் கண்ணில் படும், செயல்படலாம். இப்போ புரிஞ்சு நினைக்கிறேன். இவ்வளோ வாய்ப்புகள் வந்திருக்கு, எனக்கு ஒன்றும் கிடைக்கலே சொன்னான்னா அதை நீ பயன்படுத்துகிற விதத்தில், அனுபவிக்கிற விதத்தில், கிடைக்கக்கூடிய விதத்தில் பாக்கியத்தை நீ கோட்டை விட்ட அர்த்தம். அப்ளிகேஷன் எப்படி செயல்படணுன்றதை உள்ளேயே சொல்லுவார். அந்த நேரத்தில் நம்ம வந்து அதை புறக்கணிச்சிட்டு நம்மளுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரையாரிட்டி கொடுத்துருவோம். அதனால் you are losing the chance. இந்த அதிர்ஷ்டங்கள் கஷ்டமோ நஷ்டமோ அந்த உரிய காலம் செய்ய வேண்டியதை ஏதோ ஒரு வகைத்துறையில் பண்ணி மேலே மேலே வரணும். அதை பிறகு உன்னுடைய முயற்சியை பாராட்டி தானாக அந்த அதிர்ஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தேடி வரும்.
நீ தேடி போனால் அவன் போயிடுவார், அவன் தேடி வரணும். பகவான்கிட்ட இது ஒரு விஷயம் என்ன, கிருஷ்ணங்கிட்ட நம்ம தேடி போனால் கிட்டேயே வரமாட்டான். அவனாக தேடின்னு வந்து தான் நம்மளை உருவி பண்ணிச்சு என்ன பயன்படுத்திக்கோமா. இதுதான் ரகசியமே வாழ்க்கையில். இந்த மாதிரி அமைப்பில் மேஷராசி இருப்பு பார்த்தோன்னா இந்த கிரகநாதர்கள் நன்னா தான் இருக்கார். மீனத்தில் ஒரு குறையும் இல்லை. சனீஸ்வரர் மேஷத்தினுடைய லாபஸ்தானத்திலேயே சனீஸ்வரர் இருக்கார், கூடயே ராகு இருக்கார். ஒரு இந்த மாதிரி ராகு இருக்கும்போது சனீஸ்வரர் இருந்ததுன்னா கும்பத்தில் எப்படி கிடைக்குன்னா, மேஷத்துக்கு நேர்மையான முறையில் கிடைக்கிறதுன்றது சான்ஸு இந்த செவ்வாயை ராசிநாதனை கெடுத்துருவார். அதனால் பகவானை பார்த்து ஐடியா பண்ணுறார். குரு நிற்கிறது அந்த நட்சத்திரத்தை பார்த்தான்னா செவ்வாய் நட்சத்திரமே. அவர் செவ்வாய் கால் கொடுத்து செவ்வாய் தன் கொலைக்கு வச்சுன்னு அவரை வச்சுன்னு குரு ஆனார் கொடுத்து தோஷத்தை போக்கி லாபத்தில் விருத்தி செய்கிறார். லாபத்தில் விருத்தி செய்யும்போது நமக்கு எப்படி எப்படிலாம் லாபங்கள் செய்ய அடையணும் வியாபாரத்தில், எப்படி எப்படிலாம் குடும்பத்தில் எதிர்பார்ப்புகளை நம்ம செயல்படுத்தணும், எந்தெந்த வரமுறைகளை பயன்படுத்தினா நம்மளோட வாழ்க்கையில் மேலே வர முடியும், குடும்பத்தை அரவணைக்க முடியும், கோபதாங்களை எங்கே காட்டக்கூடாது, எங்கே நம்ம புத்தியை காட்டணும், எங்கே அறிவு நுட்பறிவு காட்டணும், எங்கே செயல்பாடு இருக்கணும், எந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற வழியை பார்த்து செயல்படணும், எப்படி நம்ம மற்ற அனுசரிச்சுன்னு போகணும், எந்த நேரத்தில் எது எப்படி செயல்படணும், பிஸ்னஸ் ஆங்கிளில் எப்படி இருக்கணும், அப்படிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஒருத்தர் வாழ்க்கையில் பாடம் கற்றுனே தான் இருக்கணும். அந்த நேரத்தில் எதுவும் பயன்படாது. விதிக்கப்பட்டது இதுவாக இருந்தாலும் அது பிரகாரம் போனாலும் விதிக்கப்பட்டது என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால் அந்தந்த உரிய காட்டத்தில் நம்ம பழங்கள்லாம் குழந்தை காலகாலத்தில் கல்யாணம் ஆனால் பிறக்கணும். வெறும் சுகம் அனுபவித்தா பூமியில் வந்து பிறக்கலை, இங்கே சுகமே கிடையாது, சொல்லிக்கணும். அந்த அனுபவிக்கிற அந்த விஷயத்தில் எல்லாத்தையும் பார்த்து காலத்தில் குழந்தை பெற்று வளர்த்து ஆளாக்கி அது உள்ள கரு நன்னாக இருந்து வெளியில் வந்து எந்த வித பாதிப்பும் ஆகாமல் ஆரோக்கியமாக இருந்து வளர்ந்து ஆளாகி இதெல்லாம் விஷயங்கள்னு எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது பேரண்ட்ஸு நன்னா இருக்கணும், சுற்றுவட்டம் நன்னா இருக்கணும், எல்லோரும் சௌக்கியமாக இருக்கணும், நல்ல நல்ல ஜீவனத்தில் இருக்கணும், கவனிக்கிறது ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒரு ரேப்போர்ட் நன்னா இருக்கணும். இந்த மாதிரி நேரத்துலலாம் நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. அது நம்ம மேஷத்து ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருக்குது. அதே செவ்வாயை மேஷத்தினுடைய சம்பந்தப்பட்ட நான்காம் வீடு சொல்லக்கூடிய கடகத்தில் உட்கார்ந்துருக்கார். சந்திரன் வீட்டிலாம் உட்காந்துருக்கார். சந்திரனும் செவ்வாயும் ரொம்ப ரொம்ப அந்யோன்யம்.
அதனால் கவலைப்படலை. நிற்கும்போது செவ்வாய் வீக்காக இருக்கார், பலமற்று இருக்கார் நினைக்காதீங்க. குருவோட கால் நிற்கிறார் புனர்பூசத்தில், என்னமா இருக்குது பாருங்கள். ஆனால் கவலையப்படணும். குருவும் செவ்வாய் ராசி பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. அதிக விஷயங்கள் இருக்கிறதுனால மேலிருந்து பார்த்தியா நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய காரியத்தில் போகும்போது அந்த அந்த காலகட்டத்தில் பார்த்தோன்னா குரு பெயர்ந்த கால் சந்திரன் நிற்கிற நட்சத்திர துலாத்தில் சுவாதியில் நிற்கிற ராகு கால் தெரியும். ஆட்சிக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு வேண்டிய காரியம் ஆகணும். இம்சை இல்லாத கூடாது, பத்திரம் இல்லாத கூடாது. எப்படிலாம் பண்ணால் நம்ம தப்பிக்க முடியும், எப்படி பண்ணால் இருக்கிறது கோட்டை விடாத இருக்க முடியும், எப்படி பண்ணால் நமக்கு ஆதாயத்தை அடைய முடியும். இப்படி தான் இந்த காலகட்டங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். மனசில் நிம்மதி வரணும்னா ஆசையே படப்படாது. ஆசையே படலைன்னா அடிப்படை ஆதாரங்கள் கூட இல்லாத வாழ்க்கைன்னா வாழ்க்கைன்னு தோணும். பூன் பீடிங்க மாதிரி ஒவ்வொருத்தரும் மகிழ்வாங்க. அத்தனை பேரும் கூடயே இருந்து கைட் பண்ணி செஞ்சு முடிச்சாகணும் தலைவராக குடும்பத் தலைவருக்கு. ஏனோ தானோன்னு ஹாஸ்டலில் இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் வந்துட்டு போக முடியாது இனிமேலாம். ஒரு குடும்பம் கட்டுப்பாடாக ஏன் செயல்படணும், எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி இருக்கணும், அது என்ன செய்யணும், என்ன மாதிரி இருக்கணும், அனுசரணையாக இருக்கணும், இதெல்லாம் ஒவ்வொரு குடும்பத்தில் பொறுப்புகள் உண்டு தலைவர்களுக்கு, குடும்பத் தலைவர்களுக்கு. குழந்தைகளுக்கும் அப்பா அம்மா சொல்லி கேட்கணும். எல்லா விஷயத்தையும் கெட்டிக்காரனாக இருந்தால் கூட, சாமர்த்தியம் இருந்தால் கூட அந்த குழந்தைகளை நல்லபடியாக பழக்கணும். நேரமே இல்லைன்னு சொல்லிட்டு வாட்டு போயிட்டு கையில் இருக்கிற பொட்டி தடையிட்டு வீட்டில் சாமான் வாங்கிட்டு அங்கே பார்த்து எல்லாம் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா இந்த குழந்தைகள் வாழ்க்கையில் எதுக்காக நம்ம வாழணும், எப்படிலாம் வாழணும், குடும்பத்துக்காக வாழணும், என்ன மாதிரி வாழணும் தெரியாது போயிடும். குழந்தைகள் எல்லாத்துலேயும் வெட்டிக்காரத்தனமாக வாழ்க்கையில் என்ன தான் போகவும் செய்யும். குருவினுடைய இதில் பிரகாரம் அதிசாரத்தில் போகும்போது அந்த அந்த பிறகு கடகத்துக்கு போவார். கடகத்துக்கு போய் அதிசாரத்துக்கு போன பிறகு அது இருக்குது, இப்போ இல்லை. அது புரட்டாசி மாதம் வரும்போது அந்த புரட்டாசி மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது குருவுடைய இது பார்த்திங்கன்னா அந்த இதுக்கு உடனடியாக வந்து பாருங்கள், சித்திரை வைகாசி ஆணி ஆடி ஆடி 6 மாதத்தில் அதிசாரத்தில் கடகத்தில் வந்த பிறகு அப்படியே அமைதியாக இருப்பார். சர்ப்பத்தினுடைய பார்வை ஏற்று இருக்கும். ஏன் கேட்குறேன்னா, என்னதான் சர்ப்பங்களுக்கு அனுகூலமாக இருந்து போனாலும் தனக்கு ஒரு ஃப்ரீடம் இல்லாமல் ஒரு அமைதி இருக்கும். யாருக்கோ செய்கிறோமே, நம்ம குழந்தைகளுக்கு ஒன்றும் பண்ணலையே, இவன் வாட்டு வாங்கி வாங்கி பொட்டி போட்டு பிளாக் பண்ணிடுறானே எல்லாத்தையுமே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். மேலும் நல்லது செய்கிறோம், செய்வானா மாட்டானா, அடுத்தருடைய வாழ்க்கை பிரச்சனைகள் இவ்வளோ இருக்கே, வாழ்க்கைக்கு வேண்டிய ஆதாயங்கள்லாம் கிடைக்க மாட்டேங்குது, ஆதாரஸ்தானம் எல்லாமே இப்படி இருக்கே, இத்தனையும் கூடியிருக்கும்போது என்னதான் இருந்தாலும் ராகு கேதுக்கள் அவருடைய மூக்கை நுழைக்கிறதுனால குரு ரொம்ப சிரமப்பட்டார். அதுக்காக வேண்டி அதிசாரத்தில் ஃபாஸ்ட்டாக போயிட்டு அமைதியாக இருந்தார். புரட்டாசி மாதம் கன்னி மாதத்தில் என்ன ஆகுதுன்னா பார்க்கும்போது புரட்டாசி கன்னியில் வந்து சூரியன் இருப்பார். சிம்மத்தில் இருக்கிற கேதுவோட சுக்கிரன் போயிடுவார் முதல்ல. அப்புறம் மெதுவாக சுக்கிரன் கன்னியில் போன உடனே புதன் போயிடுவார். புதன் ஏதோ அவங்களுக்குள்ளே பேசி முடித்து சத்தம் பண்ணாமல் கன்னிக்கு போயிட்டு அங்கேருந்து புதன் நேர துலாத்துக்கு போயிடுவார். சுக்கராச்சாரியார் கன்னியில் இருப்பார். சத்தம் பண்ணாமல் ரெண்டு ராசி பத்து எப்பா புரட்டாசி மாதத்தில். அப்புறம் துலா மாதம் சொல்லக்கூடிய ஐப்பசியில் வரும்போது அங்கே போயிடுவார். சூரியன் அங்கே இருக்கும்போது ரொம்ப தொல்லை தாங்கலை, இந்த சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுவார். அந்த லட்சத்தில் இருக்கும்போது இது மாதிரி ஒரு சூழ்நிலையில் மக்கள் சாதாரண சாது ஜனங்கள் பகவான் படைச்சி இவங்களையே கொடுக்கணும்னு போகும்போது சர்ப்ப கண்ணில் படக்கூடாதுக்காக கீழே வந்து உட்காந்தானா கிரகநாதர் கண்ணிலேயே படாத போயிடுது. இது பெரிய ஆபத்து. அதனால் என்ன அது அருள் இருந்தும் வகை தொகை தெரியாத ஒரு அமைப்பு இருக்குது. எல்லாம் இருக்கும், கை கெட்டது வாய் கெட்டலை. புத்தி குரு பார்த்தா தான் மூளையே ஒர்க் பண்ணும், இல்லைன்னா மூளை கலக்கமாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்குது. சூரியனுடைய சக்தியும் சந்திரனுடைய சக்தியும் சர்ப்பங்கள் சாப்பிட்டு போய் முடிச்சிட்டுனா ஜீரோ வாழ்க்கையில் எல்லாருக்குமே. அதனால தான் இவ்வளோ அவஸ்தையாக இருக்குது, புரியுங்களா? அது மாதிரி இல்லாத நேரத்தில் நன்னா அனுபவிக்க முடியும். அதுக்காக தான் பண்ணி பிரமாதம் பண்ணி இந்த குருனுடைய பார்வை கார்த்திகை மாதத்தில் கூடிய நேரத்தில் கிடைக்கும் போது எல்லாருக்குமே அனுகூலமாக இருக்கும். கார்த்திகை மாதம்ன்றது டிசம்பரும் ஜனவரியும் வரும், நவம்பர் டிசம்பர் வரும். நவம்பரில் பேக்கும் டிசம்பரில் ஃபஸ்ட் ஹாஃபும் வரும். அந்த டிசம்பர் 2ஆம் தேதி சனீஸ்வரன் வக்கரம் முடிவு பெறுறார், குரு வக்கரமாகிறார் டிசம்பர் 2 2025 பார்த்துக்கோங்க. அதனால் இந்த சமயத்தில் ஆகும்போது அந்த தனுசு மார்கழி மாதத்தில் கார்த்திகை மாதத்துலேயே குருனுடைய பார்வை நேராக கிடைக்கிறது. எல்லாரும் கிடச்சி சந்தோஷமாயிடுறார். ஆனால் குரு வக்கரமாயிடுறார், பரவாயில்ல, பார்வை விருச்சிகத்து கிடைக்குது கடகலேருந்து. அதனால் எந்த கார்த்திகை மாதம் சூரியன் ஃபுல்லாக சுக்கிராச்சாரியர், செவ்வாய், புதன் எத்தனை பேர் அங்கே கும்ப சனீஸ்வரன் ஒரு பார்வை, அது வக்கரம் முடிஞ்சு சுத்தமான பார்வை பார்க்குறார். ராவோடு இருந்தாலும் பலம் வந்துடுச்சு. இத்தனை பேர் இங்கே பார்க்கும்போது குருவினுடைய பார்வை அங்கே அழகாக வருது, பார்க்கக்கூடிய பாகம். ஸோ இதெல்லாம் இத்தனை காரண காரியங்கள் செயல்பாடுகளை ஒரு நிலைக்கு வந்து ஒரு டேர்னிங் டியூட்டி, டேர்ன் டியூட்டி ஒரு டியூட்டி ஒரு ஸ்டேஜில் வரும்போது தான் குரு பாறை கிடைச்ச உடனே கார்த்திகை, மார்கழி, தை, மாசி வரிசை சூப்பர் மாதம் தான் எல்லாருக்குமே. அது வரைக்கும் போராட்டங்கள் தான் இருக்கும். நிறைய அதிர்ஷ்டங்கள் வருதுன்னா அங்கே பார்க்கலாம், சினிமா படத்தில் பார்க்குற மாதிரி அதிர்ஷ்டங்களை பார்க்கலாம், அவ்வளோதான். எனக்கு வரும்போது எனக்கு பெருவிஜா நல்லா இருந்ததுன்னா ஒரு வேளை கிடைக்கும் நிறைய, இல்லைன்னா மற்றவங்க அனுபவிக்கிறத பார்த்து நம்ம பேசாமல் இருக்க வேண்டியதுதான். ஏன் எப்படின்னா குரு தொடர்பு கிடைக்கணும். குரு பார்வை கிடைக்கலன்னா எத்தனை வந்தாலும் வெக்தம்தான், பாழாக போயிடும். அதனால் வந்து அதுக்காக வேண்டி கண்ணில் படாமல் இருந்து, பாம்பு கண்ணில் படாமல் இருந்து கீழே இறங்கினா அதிசாரத்தில் அவருடைய பார்வை கிடைக்க முடியாத போயிடுது இல்லையா? அதனால் மேஷராசி நேயர்களுக்கு பொறுத்த பார்க்கும்போது அந்த மாசி டிசம்பர் அந்த மார்கழி மாதம் கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் விஸ்வாசத்துலேருந்து அந்த அப் டு இந்த மீனம் சொல்லக்கூடிய பங்குனி மாதம் வரை தொடர்ந்து ஒரே கிடைக்கும். துவக்கத்தில் கிடைச்ச, துவக்கத்தில் சித்திரை மாதம் கிடைச்சது அந்த அந்த நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணி குருவனுடைய தோஷத்தை போக்கி எல்லாம் பண்ணதுனால உங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிச்சிருக்காரு. ஆனால் அதிகமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம அதிகபட்சத்தை நம்ம வாழ்க்கையில் உயர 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 மேலே மேலே போய் எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது கார்த்திகை மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்துலேருந்து நவம்பர், டிசம்பர், டிசம்பர் ஜனவரி, ஜனவரி பிப்ரவரி, பிப்ரவரி மார்ச் இப்படிலாம் வருதில்லை, மார்ச் ஏப்ரல் அந்த வயசு அந்த மார்ச்சத்துலேருந்து டிசம்பர்லேருந்து டிசம்பர் ஜனவரி இது மார்ச் வாரத்து வரைக்கும் உள்ள காலம் 26 எல்லா விதமான தொடர்ச்சி மேலேருந்து போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு தான் எல்லாம் இருக்குது. எந்த விதமான பிரச்சனையும் வாழ்க்கையில் கொடுக்க வராது. அது வரைக்கும் போராட்டங்கள் இருக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்துகிட்டே இருப்பீங்க. எல்லா விதத்துலேயும் அனுகூலமான அமைப்பில் உண்டாயிடும். ஏன்னா அந்த குருப்பாறை முதல்ல எல்லாரும் கிடைக்கும், அதுக்கு பிறகு தான் கிடைக்கல. அதிசார்ந்த போன பிறகு ஏதோ பண்ண போய் உள்ளதும் போக முடியாது எடுத்து அதே அதனால் கொஞ்சம் பிரேக் டவுன் கொடுத்தா மாதிரி இருந்தாலும் வாழ்க்கையில் தன்னிறைவு அடையணும். வியாபாரிகள் நன்னா சம்பாதிக்கணும்னு சொல்லணும், நல்ல பொருள் கொடுக்கணும். அவங்களுக்கு எந்த கட்டுப்பாடும் தடையும் இருக்கக்கூடாது. வெளிநாட்டில் அவங்களாம் ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி இங்கே ஃப்ரீடம் கிடைக்காது. அந்த ஃப்ரீடம் கிடைச்சி நல்லபடியாக வியாபாரம் பண்ணணும், நன்னா இருக்கணும். சம்பாதிக்கிறது வாழ்க்கையில் குடும்பத்தோடு அனுபவிக்கணும், சந்தோஷங்கள் அனுபவிக்கணும், குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும், நல்ல உறக்கம், நல்ல பயணம் செய்யணும், போகத்தான் நன்னா செயல்படணும். இதெல்லாம் இருக்குல்ல, ஆரோக்கியம் இருக்கணும். இத்தனையும் இருந்தால் தான் வாழ்க்கையில் நம்ம வந்து பிறந்ததுக்கு அர்த்தமாகும். இல்லைன்னா வெட்டியாக வாழ்ந்துட்டு எத்தையோ கொடுத்துட்டு எத்தையோ வாங்கிட்டு எதையோ இருந்துட்டு போகிற மாதிரி உணர்வு இருந்ததுன்னா அது வாழ்க்கையே இல்லை, பிறப்பு ரகசியமே அது இல்லை. அதனால் இந்த மேஷத்தினுடைய அமைப்பில் பார்க்கும்போது இந்த அமைப்பில் தொடர்ந்து அந்த ஐப்பசி மாதத்தில் ஒரு பார்க்கக்கூடிய பாறை அது கிடைக்கிறது. அதே சமயத்தில் அந்த புதனும் சுக்கிரனும் வீடு ராசி பரிந்து பண்ணிப்பான். அதனால் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஸோ எவ்வளவோ இந்த புதனும் சுக்கிரனும் போராடி தான் கொடுக்குறாங்க. அப்பப்போ இந்த பாம்போலை கவனித்து அமுக்கி தான் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில் சுதாரிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அந்த வருஷம் ஃபுல்லாக குருவினுடைய அதிகாரத்தை காமிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் கிடைச்சாலே போதும். அந்த அளவுக்கு நிறைவான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, பூர்ணத்துவமான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய குழந்தைகளுடைய பாக்கியம், செல்வம், மழலை செல்வம், நல்ல ஆரோக்கியம், சந்தான பாக்கியம், ஜீவனாம்சம் பிராப்தம் இத்தனையும் கிடைக்கிறது இந்த ஒரு குரு பெயர்ச்சினால சொல்லி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.